Vangaa Makkalae, இன்னைக்கு வீடியோல குஜராத்தி ஸ்பெஷல் டோக்லா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு ட்ரேல எண்ணெய் தடவி பட்டர் ஷீட்டை போட்டு செப்பரேட்டா வச்சிடலாம். ஒரு கப்பு கடலை மாவை நல்லா ஜலிச்சுட்டு அதுல அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சால்ட், அரை ஸ்பூன் சுகர், தேவையான அளவு தண்ணி ஊத்தி நல்லா கட்டி இல்லாம இது போல கரைச்சிடுங்க. கரைச்சி வச்சிருக்க மாவுல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திடுவோம். மாவோட பக்குவம் இப்படி தான் இருக்கணும். இப்ப மாவை மூடி போட்டு 10 நிமிஷம் மூடிடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் ஈனோ போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்றேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் அது பொங்கி வரும். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் ஈனோ போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா பொங்கி வரும். பொங்கி வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து ட்ரேல வந்து நம்ம ஊத்திடுவோம். ஆல்ரெடி பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கோம். அதுல இதை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். 20 நிமிஷம் இதை வந்து இட்லி குக்கர்ல வச்சு ஸ்டீம் பண்ணிடுவோம். வெந்துச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு சின்ன குச்சி வச்சு இது போல குத்தி பாருங்க. இது நல்லா ஆறதுக்கு அப்புறம் ஒரு பிளேட்ல வச்சு இதை வந்து டேப் பண்ணிடுங்க. பட்டர் ஷீட்டை எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்தி எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு தாளிச்சிட்டு ஜீரகம், கருவேப்பிலை, 5-6 பச்சை மிளகாய் போட்டு தண்ணி ஊத்திடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, பிஞ்சு சால்ட், ஒரு லெமனை வந்து இதுல புழிஞ்சு விட்டுருவோம். இப்போ இந்த தண்ணி எடுத்து அது மேல ஊத்திடலாம். கொத்தமல்லி, தேங்காய் துருவல் வந்து இது மேல தூவிடுவோம். இது போல ஸ்டார் ஹோட்டல் ரெசிபிக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.